மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்து எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 30, ரூம், ஆயத்து 25 முதல் 60 வரை. வானமும் பூமியும் அவனுடைய கட்டளையினால் நிலை பெற்று நிற்பதும் அவன் அத்தாட்சிகளிலிருந்தும் உள்ளன. பின்னர் ஓர் அழைப்பைக் கொண்டு உங்களை அழைத்தவுடன் நீங்கள் பூமியிலிருந்து வெளிப்பட்டு வருவீர்கள். வானங்களிலும் பூமியிலும் இருப்பவையெல்லாம் அவனுக்கே உரியன. எல்லாம் அவனுக்கே கீழ்ப்படிந்து நடக்கின்றன. அவனே படைப்பை துவங்குகின்றான். பின்னர் அதை அவனே மீள வைக்கின்றான். மேலும் இது அவனுக்கு மிகவும் எளிதானதே ஆகும். வானங்களிலும் பூமியிலும் மிக்க உயர்ந்த பண்புகள் அவனுக்குரியதே. மேலும் அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். உங்களிலிருந்தே அவன் உங்களுக்காக ஓர் உதாரணத்தை கூறுகின்றான். உங்கள் வழக்கரம் உரிமையுள்ளவர்களில் எவருக்கும் நாம் உங்களுக்கு அளித்திருப்பதில் உங்களுடன் பங்காளிகளாக ஆக்கிக் கொண்டு அதில் அவர்களுடன் சமமாக இருக்கிறீர்களா? உங்களை போன்றோருக்கு பயப்படுவதைப் போல் அவர்களை பயப்படுகிறீர்களா? இவ்வாறாகவே நாம் நம் உபதேசங்களை சிந்தித்துணரும் சமூகத்திற்கு விவரிக்கின்றோம். எனினும் அநியாயக்காரர்கள் அறிவில்லாமல் தம் மனோ இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள். ஆகவே எவர்களை அல்லாஹ் வழிகலச் செய்தானோ அவர்களை நேர்வழியில் கொண்டு வருபவன் யார்? மேலும் அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லை. ஆகவே நீர் உம் பார்வையை நேர்வழியின் பக்கம் முற்றிலும் நிலைநிறுத்துவீராக. எதில் அல்லாஹ் மனிதனை படைத்தானோ அதுவே நேர்வழியாகும். அல்லாஹ் படைத்தலில் மாற்றமில்லை. அதுவே நிலையான மார்க்கமாகும். ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். நீங்கள் அவன் பக்கமே திரும்பியவர்களாக இருங்கள். அவனிடம் உள்ளச்சத்துடன் நடந்து கொள்ளுங்கள். இறை உணர்வில் நிலைத்து நில்லுங்கள். இன்னும் அநியாயம் செய்வோரில் நீங்கள் ஆகிவிடாதீர்கள். எவர்கள் தங்கள் மார்க்கத்தில் பிரிவினைகளை உண்டாக்கி பிரிவுகளாக பிரிந்தும் விட்டனரோ, ஒவ்வொரு கூட்டத்தாரும் தங்களிடம் இருப்பதைக் கொண்டே மகிழ்வடைகின்றார்கள்.
மனிதர்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அவர்கள் தங்கள் இறைவன் பக்கமே திரும்புகின்றார்கள், அவனையே பிரார்த்திக்கின்றார்கள். பிறகு அவன் அவர்களுக்கு தன்னிடமிருந்து அருளை சுவைக்கச் செய்தால் அவர்களில் ஒரு பிரிவினர் தம் இறைவனுக்கு இணையாக்குகின்றனர். நாம் அவர்களுக்கு அருளியதற்காக அவர்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கட்டும். நீங்கள் சுகம் அனுபவித்துக் கொண்டிருங்கள். விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அல்லது அவர்கள் இணையாக்கியதற்கு ஆதாரமாக கூறக்கூடிய ஏதாவது சாட்சியை நாம் அவர்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றோமா? இன்னும் நாம் மனிதர்களை அருளை ருசிக்கச் செய்தால் அவர்கள் அதை கொண்டு மகிழ்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கைகள் முன்னரே செய்துள்ளதைக் கொண்டு ஒரு தீங்கு அவர்களுக்கு சம்பவித்துவிட்டால் அவர்கள் நிராசைப்பட்டு விடுகிறார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியோருக்கு தேவைகளை விசாலமாக்குகின்றான், சுருக்கியும் விடுகின்றான் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? நிச்சயமாக நம்பிக்கை கொண்டுள்ள சமூகத்திற்கு இதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஆகவே நெருங்கியவர்களுக்கு அவர்கள் உரிமையை கொடுத்து வருவீராக. அவ்விதமே ஏழைகளுக்கும் நேர்வழியில் இருப்போருக்கும். எவர்கள் அல்லாவின் பொருத்தத்தை நாடுகிறாரோ அவர்களுக்கு இது மிக்க நன்மையுடையதாகும். அவர்கள்தாம் வெற்றியாளர்களாவார்கள். மனிதர்களுடைய முதலீடுகளுடன் சேர்ந்து பெருகும் பொருட்டு நீங்கள் வட்டிக்கு விடுவீர்களானால் அது அல்லாவிடம் பெருகுவதில்லை. ஆனால் அல்லாவின் பொருத்தத்தை நாடி தூய்மையை நாடியவர்களாக எதை நீங்கள் கொடுக்கிறீர்களோ அது அல்லாவிடம் பெருகும். அவ்வாறு கொடுப்போர்தாம் இரட்டிப்பாக்கிக் கொண்டவர்களாவார்கள். அல்லாதான் உங்களை படைத்தான், பின் உங்களுக்கு வசதிகளை அளித்தான். அவனே பின்னர் உங்களை இறக்கச் செய்கின்றான். பிறகு அவனே உங்களை உயிர்ப்பிப்பான். இவற்றில் ஏதேனும் ஒன்றை செய்யக்கூடியதாக நீங்கள் இணை வைப்பவைகள் இருக்கின்றனவா? அல்லாஹ் மிகவும் தூயவன். அவர்கள் இணை வைப்பதை விட்டும் மிகவும் உயர்ந்தவன். மனிதர்கள் கைகள் தேடிக்கொண்ட வினையினால் கடலிலும் தரையிலும் குழப்பம் தோன்றின. அவர்கள் திரும்பிவிடும் பொருட்டு அவர்கள் செய்தார்களே, அவற்றில் சிலவற்றை அவர்கள் சுவைக்கும்படி அவன் செய்கின்றான்.
பூமியில் நீங்கள் பயணம் செய்து முன் இருந்தவர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீங்கள் கவனித்துப் பாருங்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இணை வைப்பவர்களாக இருந்தனர் என்று நீர் கூறும். ஆகவே அல்லாவிடமிருந்து எவரும் தடுத்து நிறுத்த முடியாத நாள் வருவதற்கு முன் நீர் உம் முகத்தை உறுதியான பாதையில் நிலை நிறுத்துவீராக. அந்நாளில் அவர்கள் பிரிந்து விடுவார்கள். எவர் நிராகரிக்கின்றாரோ அவருக்கே அவரது நிராகரிப்பு கேடாகும். எவர் நல்ல செயல்களை செய்கின்றார்களோ அவர்கள் தங்களுக்கே நன்மையை சித்தப்படுத்திக் கொள்கிறார்கள். நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்பவர்களுக்கே அவன் தன் அருளிலிருந்து கூலி கொடுக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிப்பவர்களை நேசிக்க மாட்டான். இன்னும் நீங்கள் அவன் அருளிலிருந்து சுவைப்பதற்காகவும் கப்பல் தன் உத்தரவினால் செல்வதற்காகவும் தன் அருளை நீங்கள் தேடிக்கொள்வதற்காகவும் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காகவும் நற்செய்து கொண்டு வருபவையாக காற்றுக்களை அனுப்புகிறானே, அதுவும் அவன் சான்றுகளில் உள்ளதாகும். மேலும் நிச்சயமாக நாம் உமக்கு முன்னால் தூதர்களை அவர்களுடைய சமூகத்தாரிடம் அனுப்பியிருக்கின்றோம். அவர்களும் தெளிவான அத்தாட்சிகளுடன் அவர்களிடம் வந்திருந்தார்கள். பிறகு குற்றவாளிகளிடம் பழி வாங்கினோம். மேலும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உதவி புரிதல் நம் கடமையாகும். அல்லாதான் காற்றுக்களை அனுப்பி மேகத்தை ஓட்டி பிறகு அதை தான் நாடியபடி வானத்தில் பரத்தி பல துண்டங்களாகவும் ஆக்கிவிடுகின்றான். அதன் மத்தியிலிருந்து மழை வெளியாவதை நீர் பார்க்கிறீர். பிறகு அவன் அதை தன் அடியார்களில் தான் நாடியவர் மீது வந்தடையும்படி செய்யும்போது அவர்கள் மகிழ்வடைகின்றார்கள். எனினும் அவர்கள் மீது அது இறங்குவதற்கு முன்னரும் அதற்கு முன்னரும் அவர்கள் முற்றிலும் நிராசைப்பட்டிருந்தனர். அல்லாஹ்வுடைய பாக்கியங்களின் உண்மைகளை சிந்தித்து பார்ப்பீராக. இறந்த பிறகு பூமியை அவன் எவ்வாறு உயிர்ப்பிக்கின்றான்? மரணித்தவர்களையும் அவன் நிச்சயமாக உயிர்ப்பிப்பவனாக இருக்கின்றான். மேலும் அவன் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன்.
ஆனால் ஒரு காற்றை நாம் அனுப்பி அதனால் மஞ்சள் நிறமாவதை அவர்கள் பார்த்தால் அதன்பின் நிராகரிப்போராகவே இருந்து விடுகின்றனர். ஆகவே இறந்தவர்களையும் நிச்சயமாக நீர் கேட்கச் செய்ய முடியாது. புறக்கணித்து திரும்பிவிடும் செவிடர்களையும் அழைப்பை நிச்சயமாக நீர் கேட்கச் செய்ய முடியாது. இன்னும் குருடர்களையும் அவர்களுடைய வழிகேட்டிலிருந்து நேர் வழியில் திருப்புபவராக நீர் இல்லை. முற்றிலும் வழிபட்டவர்களாக நம்முடைய அத்தாட்சிகளின் மீது நம்பிக்கை கொள்பவர்களை தவிர கேட்கச் செய்ய முடியாது. அல்லாதான் உங்களை பலகீனமான நிலையில் படைக்கின்றான். பலகீனத்திற்கு பின்னர் அவனே பலத்தை உண்டாக்குகின்றான். பலத்திற்கு பின் பலவீனத்தையும் நரையையும் அவனே உண்டாக்குகின்றான். தான் நாடியதை அவன் படைக்கின்றான். அவனே அனைத்தையும் அறிந்தவன், பேராற்றல் உடையவன். அன்றியும் நேரம் நிலை பெறும் அந்நாளில் குற்றவாளிகள் தாங்கள் ஒரு நாளிகையே அன்றி தங்கியிருக்கவில்லை என்று பிரமாணம் செய்வார்கள். இவ்வாறு அவர்கள் திருப்பப்படுபவர்களாக இருந்தனர். ஆனால் எவர்களுக்கு மறைவான அறிவும் இறை நம்பிக்கையும் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் கூறுவார்கள், அல்லாவின் கணக்கின்படி நீங்கள் உயிர் பெற்றெழும் நாள் வரை தங்கியிருந்தீர்கள். உயிர் பெற்றெழும் நாள் இது. நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ளாதவர்களாகவே இருந்தீர்கள். ஆகவே அந்நாளில் அநியாயம் செய்தவர்களுக்கு அவர்கள் கூறும் காரண காரியங்கள் ஒரு பயனும் தராது. அன்றி அவர்கள் திருப்தி செய்யவும் முடியாது. திடமாக இந்த குரானில் மனிதர்களுக்கு பலவிதமான உபமானங்களையும் நாம் கூறியிருக்கின்றோம். ஆயினும் நீர் எந்த ஒரு உண்மையை அவர்களிடம் கொண்டு வந்த போதிலும் நீங்கள் எல்லோரும் வீண் பொய்யர்களே அன்றி வேறில்லை என்று நிராகரிப்போர் நிச்சயமாக கூறுவார்கள். அவ்வாறே இந்த அறிவில்லாதவர்களின் இருதயங்களின் மீது அல்லாஹ் முத்திரையிடுகின்றான். ஆயினும் நீர் பொறுமையுடன் இருப்பீராக. நிச்சயமாக அல்லாவின் வாக்குறுதி உண்மையானதாகும். ஆகவே உறுதியான நம்பிக்கை இல்லாத இவர்கள் உம்மை கலக்கம் அடையச் செய்ய வேண்டாம். அல்ஹம்துலில்லாஹ்.